கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிறுவர்கள் கோடைகால விடுமுறையை பயனுள்ள வகையில கழிக்கும் விதமா வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வள்ளலார் பகுதியில தலைவர் எம்ஜிஆர் சிறுவர் பயிற்சி நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுச்சு. சுமார் அறுபது லட்சம்ல கட்டப்பட்ட இந்த நீச்சல் குளம் ஆறு அடி ஆழம் வர அமைக்கப்பட்டிருக்கு. கட்டி முடிச்சு கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் ஆகியும் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வராதது பொதுமக்கள் கிட்ட ஒரு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தி நம்ம மக்கள் கிட்ட கேட்கும் போது இது அதிமுக ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதுனால இது இன்னும் திறக்கப்படல அப்படின்னும், இன்னும் சிலர் எம்ஜிஆர் பெயர் காரணத்தினாலதான் இது இன்னும் திறக்கப்படல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா அதிமுக தரப்புல இருந்து இன்னும் நியாயமான எந்த ஒரு கேள்வியும் எழுப்பப்படல அப்படின்னு தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி பெயர் தான் பிரச்சனையா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர் பேரை சூட்டி இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாமே. ஒவ்வொரு முறையும் கோடை கால விடுமுறையில கல்குவாரியிலேயோ குட்டைகளையோ ஆறுகள் குளங்களையோ சிறுவர்கள் மூழ்கி இறக்க நேரிடுது. அப்படி பார்த்தா அரசு தரப்புல இருந்து இது ஒரு நல்ல திட்டமா மட்டும் இல்லாம இங்க ஒரு நீச்சல் பயிற்சி வீரரையும் நியமிச்சு இந்த நீச்சல் குளத்தை இலவசமா கொடுக்காம தனியார் நீச்சல் குளங்கள்ல ஒரு மணி நேரத்துக்கு நூறு இருநூறு வாங்குறாங்க. இங்க ஒரு குறைந்த கட்டணத்தை மட்டும் வசூலிச்சு இதன் மூலியமா நீச்சல் பயிற்சி வீரருக்கும் பணியாளருக்கும் ஊதியமும் நீச்சல் குளத்தை பராமரிக்கிற செலவையும் கூட பண்ணிக்கலாம். இங்க போதுமான அளவுக்கு இடவசதியும் இருக்கிறதுனால மழை நீர் சேகரிப்பு திட்டத்தையும் கொண்டு வரலாம். அரசு இப்படி பயன்பாட்டுக்கே கொண்டு வராத திட்டத்தெல்லாம் ஏன் கொண்டு வரணும்? இதனால யாருக்கு என்ன பயன்? மக்களோட வரி பணம் தானே வீணா போகுது. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.